எல்லாருக்கும் வணக்கம். உங்களை மாதிரி நானும் இன்னைக்கு வந்து உங்களோட சேர்ந்து தான் படத்தை பார்த்தேன். ரொம்ப நாளாக நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன், சார் எப்போ சார் எனக்கு படம் காமிக்க போகிறீங்க? அதுக்கான நேரம், அதுக்கான ஒரு ஒரு ஸ்தலம் வரட்டும், கண்டிப்பாக நான் காமிக்கிறேன்னு சொன்னார். அப்போ தான் அந்த இம்பேக்ட் இருக்கும் அப்படின்னு சொன்னார். நிஜமாவே அந்த இம்பேக்ட் இருந்துச்சு, பாதிச்சுது. எனக்கு ஆக்சுவலாக சின்னதுலேருந்தே இந்த ரொம்ப Awareness கிடையாது இந்த காஸ்ட்டை பற்றி, இல்லை அது அதோட பாதிப்பு எனக்கு அதிகம் இருந்தது கிடையாது, என்னை சுற்றி அட்லீஸ்ட். பட் மற்றவங்க பேசுகிறத பற்றி, மற்றவங்க இதனால் பாதிக்கப்படுறத பற்றி பார்த்துருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன். அப்படி தான் முதல்ல இவர் என்கிட்ட கதை வந்து கதை சொல்லலை, ஃபஸ்ட்டு ஒரு சினாப்சிஸ் அனுப்புனார், இதை படிங்க அப்படின்னு சொன்னார். அதை படித்து முடித்த உடனே கால் பண்ணி சொன்னேன், நான் பண்ணுறேன் அப்படின்னு. ஒன்றும் இல்லை, இந்த கான்செப்டை எடுத்துகிட்டு போய் இது ஒரு குறும்படம், ஆனால் இதில் இதில் பாதிப்பு இருக்குது, ஒரு தடவையாவது அவங்க யோசிப்பாங்க அப்படின்ற ஒரு அந்த ஒரு அந்த ஒரு எண்ணம், அந்த ஒரு அந்த ஒரு மாற்றம் வந்து அந்த அந்த இடத்துல வரும் அப்படின்ற ஒரு சின்ன நம்பிக்கை. அது அது one of the main reason இந்த படம் பண்ணுறதுக்கு. அப்புறம் எனக்கு தெரியும் ஆனந்த் மூர்த்தி சார் வந்து என்ன மாதிரியான ஒரு ஒரு ஸ்டஃப் உள்ள ஒரு ஒருத்தர்னு தெரியும். அவரோட ட்வீட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கனாலே லைக்ஸ் அதிகம் வரதோ இல்லை ரீட்வீட்ஸ் அதிகம் வரதோ அதுக்காக அவர் பண்ணுறது கிடையாது. முழுக்க முழுக்க முழுமையான சமூக அக்கறை உள்ள ஒரு மனிதராக வந்து நான் எப்போவுமே பார்த்துருக்கேன். அதுக்கு எப்போவுமே நான் மரியாதை கொடுக்குறேன், கொடுத்துட்ருக்கேன். நம்ம எல்லாருக்குமே இருக்கு. அது அவருக்கு எனக்கு தெரிஞ்சு முழு நேரமாக அதை தான் ப பண்ணிகிட்டு இருக்காரு. அது அதோட வெளிப்பாட்டாக இந்த ஒரு படம் அவர் அவரை வந்து கண்டிப்பாக அப்ரிஷியேட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் ஆடியன்ஸ் டெஃபினட்டாக. காஸ்ட்டுன்ற ஒரு விஷயம் வந்து ஒரு மனிதரை வந்து எந்த அளவுக்கு பிரிக்கப்படுது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது குடும்பத்தில் மட்டும் இல்லை, அது அது வேற வேற ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல வந்து அது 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 போய் சேருது. ஏதோ ஒரு நம்மளுக்கு தெரியாமலே அது போய் சேருது. அதெல்லாம் நம்ம தள்ளி வச்சுட்டு மனிதனை மனிதனாக மதிக்கலாம் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். அவ்வளோதான், வேற எதுவும். Thank you so much for coming and இந்த இந்த படத்தை எங்களோட சேர்ந்து நீங்கள் எல்லாரும் பார்த்ததுக்கு.
சிங்கிள் டேக் நினைக்காது, எவ்வளோ நிமிஷம் பண்ணீங்க, அதை பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்லுங்கள். எப்படி?
சார் ஆக்சுவலாக அந்த டைலாகை வந்து நான் ஜென்ரலாக வந்து டைலாக்கை டைலாகாக வந்து அப்படியே மக்கப் பண்ணி பேசினேன்னா அது அது அப்படியே தெரியும் அப்படின்றதுக்காக அந்த கண்டென்ட் மட்டும் எடுத்துக்கிட்டேன். கண்டென்ட் எடுத்துக்கிட்டு அந்த பெண்ணாக நான் இருந்தேன்னா அந்த இடத்துல எனக்கு அந்த மாதிரி ஒரு ஒரு சம்பவம் நடந்து ஒரு பெண் வந்து இதை விட ஒரு அழகா இந்த விஷயத்த சொல்ல முடியாதுன்னு எனக்கு தோணுது. நான் அந்த இடத்துல நான் அந்த இடத்துல பெர்ஃபார்ம் பண்ணும்போது தான் அந்த அந்த பெண்ணை நான் ரெப்ரசன்ட் பண்ணும்போது அவள் வலியை நான் வந்து அந்த உணரும் போது தான் எனக்கு தெரிஞ்சது எவ்வளோ அவள் வந்து அந்த அந்த தருணத்துலலாம் வந்து எவ்வளோ கோத்ரூ பண்ணியிருப்பா அப்படின்றது. அந்த அந்த மூமெண்ட்ல இருந்ததால் எனக்கு எத்தனை நிமிஷம் போச்சு, கிட்டத்தட்ட அந்த ஷார்ட் முடிச்சதுக்கப்புறமே அதுலேருந்து என்னால் ஒரு ஒரு ரெண்டு மூணு நாள் வெளியே வர முடியல. நான் அதிலே தான் ஒரு மாதிரி அஃபெக்ட் ஆகியிருந்தேன். அவர் தான் சொன்னார் அதுக்கப்புறம் பதினாறு நிமிஷம் பண்ணியிருக்கீங்க தெரியுதா அப்படி அப்படின்னு. So we are very proud that output ரொம்ப நல்லா வந்திருக்கு.
கதையில் அவர் கேட்டது தான், அப்பா மேலே ஒரு கோபம் இருக்குது, ஜாதி மறுப்பு திருமணம் பண்ணாங்க, அப்பா வந்து கணவர் வந்து கொண்டுதாரு, எல்லாம் அது வரைக்கும் ரைட்டு. அந்த அப்பா மேலே கோபத்தில் அந்த ஜ கொலையில் வந்து ஒரு பெண் விபச்சாரியாக மாறுதுங்க வந்து எந்த வகையில் வந்து நியாயம்? அப்படி வந்து மனதளவில் ஒரு பெண்ணு நினைப்பாளா? நீங்கள் ஒரு பெண்ணாக சொல்லுங்கள்.
சார், டைரக்டர் யோசிக்கிறத வந்து இப்படி தான் யோசிக்கணும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. நம்ம வந்து நடிக்கிற இடத்துல இருக்கோம் முதல் ஒரு விஷயம். அப்புறம் இது ஏன் நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா வந்து இதை விட ஒரு பாதிப்பு தரக்கூடிய ஒரு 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 எண்ணம், இந்த இந்த எண்ணத்தை வந்து இந்த இதை விட ஒரு பாதிப்பு மனசுல போய் ஸ்ட்ராங்கா பதிகிற மாதிரி இதை விட எப்படி சொல்ல முடியும்னு நீங்க சொல்லுங்களேன். ஒரு கண்டென்ட் கிரியேட்டர் கண்டென்ட் கிரியேட் பண்ணிட்டாரு, உண்மை சம்பவம் இது, ட்ரூ ஸ்டோரி. ஒரு பெண் வந்து இதை வந்து பாதிக்கப்பட்டு இப்படி ஒரு ஒரு தருணத்துல இருக்கா, அப்போ நம்ம அதை அப்படியே எடுத்து படம் பண்ணி அந்த அந்த காஸ்டே இருக்கக்கூடாது. ஒரு அதாவது நான் அவ அவ ஒரு வார்த்தை கேட்குறா படத்துல கூட, அவங்க அப்பா, அப்பா உங்களை நான் எப்பவுமே ஹீரோவா தான் பார்ப்பேன், நீங்க என்னைக்கு கீழ் ஜாதி பையன் அப்படின்னு சொன்னீங்களோ உங்க மேல இருந்த மொத்த மரியாதையும் போயிடுச்சுப்பா. எனக்கு தெரிஞ்சு நான் பெண்ணா நான் வந்து அசிங்கப்படல இதை சொல்றதுக்கு. யார் அசிங்கப்படணும் அப்படின்றது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியணும் தெரியும்.
கதையை பற்றி ஜாதியை பற்றி எதுவும் சொல்லலை, இது வந்து ஒரு தவறான முன்னுதாரணம் ஆகக்கூடாதுல்ல.
ஆ இது கண்டிப்பா ஆகாது சார். படம் பார்க்குறவங்களுக்கு, எனக்கு ஆகலை, கண்டிப்பா யாருக்கும் ஆகாதுன்னு தான் எனக்கு தோணுது. நம்ம கேள்விகள் அது பிரகாரம் கேட்டுக்கலாம், பட் கண்டிப்பா அந்த ஒரு முன்னோ முன்னோத்து அதை அதை எடுத்து வைக்க மாட்டாங்கன்னு எனக்கு தோணுது. எனக்கு நம்பிக்கை இருக்கு.
தீர்வு அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
ம்
அது மோசமான முன்னுதாரணம் தானே அது. இப்படி பா இப்படி ஆணவ கொலைகள் நிறைய நடக்குது இல்லை?
முன்னுதாரணமா இல்ல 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 சார், இல்ல
இந்த
இல்ல, இதுதான் தீர்வுன்னு இல்லை, இந்த பொண்ணோட பாயிண்ட்
இல்லை, இவங்க சொல்லும்போது அதுதான் அப்படின்ற மாதிரி இருந்தது. அவங்களுக்கு அது சரியாப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க.
அது அவங்க பார்வையில. நீங்க சொல்லுங்க.
இது மோசமான முன்னுதாரணம் தான் நான் சொல்கிறேன்.
இல்ல இல்ல இல்ல
நீங்க வந்து சக்தின்ற அந்த பொண்ணோட கேரக்டர் கிட்ட தான் நீங்க பேசிட்டு இருக்கீங்க இப்போ. நீங்க வந்து அவ கரெக்ட் தானுங்க.
இல்ல இல்ல அவர் என்ன கேக்குறாரு அப்படின்னா,
இப்போ அவளுக்கு அது நியாயமா பட்டதுனால தான் அவ அதை செஞ்சா. அதுவும் பல நிறைய யோசிச்சு தான் அந்த முடிவுக்கு வந்தா, யோசிக்காம அந்த முடிவுக்கு வரல. இது பாடமா அமையணுன்றதை முடிவு பண்ணிட்டா. அவ அவகிட்ட பேசக்குள்ளவே சொல்லிட்டா, இது உலகத்துக்கு நான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு. எந்த சமூகத்துக்காக பயந்தாரோ எங்க அப்பா, அந்த சமூகத்துக்கு தெரிய வரணும் அவரோட பொண்ணு இப்போ என்ன நடக்குது அவரோட பொண்ணோட வாழ்க்கையில. இந்த உடம்பு நான் சொல்றவனுக்கு மட்டும்தான் சொந்தம்ன்றது இல்லை, இந்த உடம்பு எனக்கு பிடிச்சவங்க எனக்கு பிடிச்சதை தான் இந்த உடம்பு பண்ணும். ஆனால் இந்த உடம்பு அவ முடிச்சுட்டு அதை அதையும் சொல்றா, எனக்கு இந்த உடம்பு பிடிக்கல இனிமே அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை, இதுதான் தீர்வான்னு கேட்குறேன்.
தீர்வு இதுன்னு நான் நான் என்ன நீதிபதியா சொல்லுங்க, நான் தீர்வு சொல்றதுக்கு தீர்வு கிடையாது.
ஆ, அதுக்கு வேற வழியில் சொல்லியிருக்கலாமே. அந்த பொண்ணு நல்லா வாழ்ந்து காட்டுறதுன்னு சொல்லியிருக்கலாம்.
இல்ல இது நடந்த ஒரு விஷயம் தான் சார்.
இல்லை, இது
இது வந்து இப்படிதான் பண்ணணும் அப்படின்னு யாரும் சொல்ல வரல.
ஆ,
இது இது உண்மையாகவே நடந்த ஒரு விஷயம்.
ஓகே, இது நடந்த.
விஷயம். அது நான் கொஞ்சம் சினிமாட்டிக்காக பண்ணியிருக்கேன். தீர்வு எதுவும் தீர்வு இது தீர்வு கிடையாது, தீர்வு இது கிடையாது.
இது தீர்வே இல்லை சார். இதுல வந்து ஒரு மெசேஜ் சொல்லப்படுது,
இது ஒரு சக்தியோட வாழ்க்கையில நடந்த கதை.
அவ்வளவுதான்.
அவளுக்கு இப்படி ஒரு முடிவு எடுத்தா, அதான் எக்ஸ்ட்ரீமா இருக்கு, அவ்வளவுதான். இது என்னன்னா ஒரு சிலரால ஜீர்ணிக்க முடியாது, அது புரியுது எனக்கு. நீங்க இது ஒரு பொண்ணோட வாழ்க்கையில் நடந்தது, இது தீர்வும் கிடையாது, முன்னுதாரணம் முன்னுதாரணமும் கிடையாது. இதை முன்னுதாரணமா எடுத்துக்கினாங்கன்னா அவங்களுக்கு வந்து முட்டாள் கிடையாது. இது தீர்வுன்னு நானும் சொல்ல வரல, இது அந்த பெண் எடுத்த முடிவு, அவ்வளவுதான்.
Thank you, thank you all.